ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானுமே ரொம்ப நல்லா இருக்கிறேன். நான் நேற்று எல்லோரும் தைப்பூசம் நல்லபடியாக விரதத்தை முடிச்சிருப்பீங்க. நானுமே நேற்று நல்லபடியாக தைப்பூசம் விரதத்தை கும்பிட்டுட்டேன். என்கிட்ட வேல் இருந்ததா வேல் வழிபாடு பண்ணியிருக்கலாம். என்கிட்ட வேல் இல்லை. என்கிட்ட இருக்க வேல் அது சாதாரண ஒரு மெட்டல் வேல் மாதிரி தான். அதில் ஏதாவது பட்டுடுச்சுன்னா கண்டிப்பாக அது மேலே இருக்க பெயிண்ட் உறிஞ்சிரும். அது சாதா ஒரு வேல் தான். அதனால் அது பண்ணலை. என்கிட்ட இருந்தது ஃபோட்டோ தான். ஃபோட்டோலேயே நான் மாலை போட்டுட்டு என்னோடய வழிபாடை முடிச்சிட்டேன். நான் நான் மதியமே என்னோடய பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். ஏன்னா வந்து பசங்க இருக்காங்க, நம்ம சீக்கிரமாக பூஜையை முடிக்கணும், பையனும் டியூஷனுக்கு போகணும் அப்படின்றனால மதியம் ஒரு பூஜை முடிச்சுட்டு ஈவினிங்காக ஒரு குட்டியாக ஒரு பூஜையும் போட்டு முடித்தேன். நான் நம்மெல்லாம் பெரும்பாலும் தைப்பூசம்னாலே வேல் குத்துறது, காவடி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறதுன்னு இப்படி நிறைய பண்ணுவோம்ல. ஆனால் இதுக்கு பின்னாடி நிறைய கதை இருக்குது. அந்த கதைலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். தைப்பூசம்னாலே முருகப்பெருமானுக்கு அது சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு முக்கியமான நாள். தைப்பூசம்னா திருவிழா மட்டும் இல்லை, நம்ம மனசையும் நம்ம சுத்தம் பண்ணுற நாள் அது. பழங்காலத்தில் வந்து அதாவது இந்த தேவர்கள் உலகம் இருக்குல்ல, அங்கே வந்து எல்லாமே சமநிலையாக தான் இருந்திருக்கு. அந்த டைமில் வந்து சூரபத்மன் ஒரு அசுரன் இருந்திருக்காங்க. அவர் தனக்கு கிடைச்ச வரத்தால தான் ரொம்ப எல்லாரையும் அகம்பாதத்தோடு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்காரு. அவர் தேவர்களாக இருக்கட்டும் முனிவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ கஷ்டப்படுத்தி அவ்வளோ துன்புறுத்தி இருக்காரு. அவங்களாலே இதுக்கு மேலே தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம சிவபெருமாள் கிட்ட போயிட்டு சொல்லியிருக்காங்க, இதை மாதிரி எங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காரு, நீங்கள் ஏதாவது பண்ணி எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த டைமில் தான் இந்த சிவன் பெருமாளும் நம்மளோட பார்வதி அம்மாவும் சேர்ந்து தியானம் பண்ணியிருக்காங்க. அந்த தியானத்தில் தான் ஒரு தீப்பொறி ஒன்று அவங்க உருவாக்கியிருக்காங்க. அந்த தீப்பொறியை வந்து யாராலையும் கையில் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூடாக ரொம்ப கொதிக்க கொதிக்க இருந்தது. இதையே வந்து நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம விஜய் டிவியில் போடுவாங்கல்ல, அதில் பார்ப்பேன் நான். இதெல்லாம் உக்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதை வந்து மாற்றி மாற்றி எல்லோரும் தூக்கிட்டு ஓடுவாங்க. இப்படி தான் நான் பார்த்துருக்கேன். தேவர்களாக இருக்கட்டும் எல்லோரும் மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த தீப்பொறியை தான் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பொய்கை நதியில் விடுவாங்க. அங்கே வந்து ஆறு குழந்தையாக பிரிஞ்சு ஆறு கார்த்திகை பெண்கள் அவரை வளர்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆறு முகமாக ஒரு குழந்தை உருவாகும். அந்த ஒரு குழந்தைய தான் முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னால் வந்து அந்த பார்வதி அம்மா தான் அந்த ஆறு முகம் கொண்ட குழந்தைய வந்து ஒரு முகமாக அணைப்பாங்க. அப்போ முருகன் முழுமையான சக்தியோடு ஒரு தேவ சேனாதிபதியாக மாறினார். போருக்கு போகும்போது தான் பார்வதி அம்மா முருகனுக்கு ஒரு ஆயுதம் கொடுத்தாங்க. அதுதான் வேல். இந்த வேல் கெட்ட எண்ணங்களை அழிக்கும், நல்ல எண்ணங்களை காக்கும். அந்த வேல் வச்சு தான் சூரபத்மன் வந்து அழிக்கப்பட்டான். இந்த வெற்றியை குறிக்கும் நாள் தான் தை மாதம் பூச நட்சத்திரம். அதனால தான் அந்த நாளை தைப்பூசம்னு முருகனே நினச்சி பக்தியோடு கொண்டாடுறோம். சரி, அன்றைக்கி எதுக்கு நம்ம காவடி வேல் குத்து இதெல்லாம் எதுக்கு அன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணுறோம் அப்படின்னா, எதுக்கு காரணம் வந்து வலியெல்லாம் இல்லை, நமக்கு இருக்கிற நம்பிக்கை மட்டும்தான். காவடினா நம்ம வாழ்க்கையோட பாரத்தை வந்து முருகன் மேலே வைக்கிறது, அதை தான் காவடி அவ்வளோ வெயிட்டு நம்ம தூக்குறோம். வேல் குத்து எப்படின்னா உடல் வலியை விட மன வலி வந்து பெரியது, அதை காட்டுற ஒரு வழிபாடு தான். இந்த நாளில் வந்து பக்தர்கள் வந்து விரதம் இருந்து தூய்மையோட முருகனை முழு மனசோட நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தைப்பூசத்தின் உண்மையான அர்த்தம் என்னன்னா, எதிரிகளை விட நம்ம மனசுக்குள்ளே இருக்கு பாருங்க இந்த கோவம், ஆசை, தாண்டுற திமிரு, அதுதான் பெரிய அசுரன் அப்படின்றாங்க. அதை அழிக்கிறதுக்கு வேல் போல் ஒரு ஞானமும் முருகன் போல் நம்பிக்கையும் தேவை அப்படின்ட்டு நான் நிறைய புத்தகங்களை படிச்சிருக்கேன். ப்ராக்டிக்கலாக எனக்கு தைப்பூசத்தை பற்றி இது மட்டும்தான் தெரியும். இதில் எது உண்மை எது கலப்படம்லாம் எனக்கு தெரியாது. நான் பார்த்த விஷயங்கள், நான் படித்த விஷயங்களை மட்டும்தான் உங்களுக்கு இப்போ இதை கதையாக சொல்லியிருக்கேன். சரி, இப்போ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன் இல்லையா? நான் என்னோடய வழிபாடு எப்படி பண்ணேன் அப்படின்றத சொல்கிறேன். நான் மார்னிங் எப்பயும் போல் எழுந்திரிச்சு நிதானமாக தான் வேலை செஞ்சேன். ஏன்னா வந்து சனிக்கிழமை எல்லா வேலையும் முடித்து வச்சதுனால ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வேலை எனக்கு சுலபமாகவே இருந்தது. எனக்கு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான் எல்லா வேலையும் முன்கூட்டியே முடித்தாலும் நில வாசப்படி வேலை மட்டும் என்றைக்கு நான் சாமி கும்பிட்றோனோ அன்றைக்கி தான் செய்வேன். அது கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஃபஸ்ட்டு போய் நில வாசலுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து மற்ற சாமிக்கெல்லாம் பூவை போட்டுட்டு, என்கிட்ட தான் சொன்னேன்ல ஆல்ரெடி நான் வேல் இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு உண்மையாக வேல் இல்லைன்னு. ஏன்னா அந்த தைப்பூசத்தோட முழு அர்த்தமே அந்த வேல் தான். அந்த வேல் மட்டும் வீட்டில் இருந்ததா நமக்கு எப்படியாப்பட்ட பிரச்சனை வந்தாலும் தீர்த்து விட்டுரும் நமக்கு. ஆனால் எனக்கு வந்து இதுக்கு மேலே அது என்னோட சாமி பூஜை அறையில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஒரு பொருள் வாங்கி நான் வைக்கிறேன்னா அது அழகாக இருக்கணும், அழகுபடுத்தி வைக்கணும். சரி இருக்கட்டும், இதுக்கும் ஒரு முருகரே எனக்கு ஒரு வழி காட்டுவார் அப்படின்ற நம்பிக்கையில் எனக்கு இருக்குது. நான் அன்றைக்கே வந்து நல்ல நேரம்லாம் பார்த்து வச்சுட்டேன். ஒன்றரை மணிக்கு மேலே தான் சாமி கும்பிட போகிறோம் அப்படின்றனால நிதானமாக ரிலாக்ஸாகவே தான் நான் வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ரிலாக்ஸாக தான் பண்ணி முடித்தேன். நான் வந்து என்னோடய சமையல் வேலை வந்து ஒரு பன்னெண்டு நாற்பது போல் முடிச்சிட்டேன். ஒன்றரை மணிக்கு மேலே தானே கும்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடெல்லாம் கொஞ்சம் பெருக்கி எடுத்தேன். ஆல்ரெடி பெருக்கே இருந்தாலும் நம்ம வந்து மறுபடியும் பெருக்கணும் இல்லையா, அந்த கொஞ்ச நேரத்துக்கே இந்த தூசுலாம் வந்து விழுந்திருக்கும் எங்கே இருந்தாவது. அதனால் ஃபுல்லாக மறுபடியும் பெருக்கி எடுத்துகிட்டு சாமிக்கு அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். அன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இந்த செவ்வரளி பூ அது கிடச்சிது, அது வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஆனால் நான் எக்ஸ்பர்ட்டே பண்ணல, அவ்வளோ ஒரு உருண்டையாக அவ்வளோ நெருக்கமாக கட்டி கொடுத்துருந்தாங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எனக்கு என்ன தான் எல்லா வேலையும் தெரிஞ்சாலும் பூ கட்டுறது மட்டும் கொஞ்சம் கஷ்டம் தான் எனக்கு, அது சரியாக வராது. அதனால் அது வந்து தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லி வச்சேன்னா அழகாக கட்டி கொடுத்துருவாங்க. அவர் சொல்லி வச்சுருந்தாரு, நான் எதிரே பார்க்கல, அவ்வளோ பந்து மாதிரி எனக்கு சிசர் வச்சு கட் கூட பண்ண முடியல, அந்த அளவுக்கு அவ்வளோ நெருக்கமாக இருந்தது. அப்படியே என்கிட்ட இருந்த முருகர் படத்துக்கு, முருகர் சிலைக்கு எல்லாருக்கும் போட்டு பார்க்கும்போது எனக்கு உண்மையாகவே மனசு ரொம்ப திருப்தியாக இருந்தது எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் படையெல்லாம் போட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் விளக்கேற்றுறது எனக்கு கஷ்டம். எப்பயுமே விளக்கேற்றிட்டு தான் முதல்ல நம்ம படையலுன்றதே போடணும். அதே மாதிரி நான் நிறைய வீடியோவில் நிறைய நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்ம வெளியே இருந்து விளக்கேற்றிட்டு உள்ளே வர பழக்கத்தை வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இது எப்படின்னா நம்ம வெளியே இருந்து தான் சாமியை கூட்டிகிட்டு வரணும், உள்ளேருந்து சாமியை கூட்டிகிட்டு போய் விட்டுறக்கூடாதுன்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதனால் போய் ஃபஸ்ட்டு போயிட்டு வெளியே வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே எல்லா விளக்கையும் ஏற்றிட்டேன். அந்த உள்ளே ஏற்றும் போது கூட ஃபஸ்ட்டு கீழே முருகர் இருந்தார்ல, அங்கே அங்கே இருந்ததுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு அப்புறமா தான் மேலே போனேன். ஏன்னா நம்ம கீழே இருந்து தான் மேலே போகணும், என்றைக்குமே மேலே இருந்து கீழே வரக்கூடாது. எனக்கு வந்து நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நிறைய வாட்டி சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா வந்து ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தருக்கு புதுசாக போய் சேரும், அவங்க தெரிஞ்சுப்பாங்க அப்படின்ற காரணத்துக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே காட்டுற ஊதுவத்தி, சாம்பிராணி அதெல்லாம் காட்டி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு அந்த எல்லா வேலையும் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் படையல் வேலைக்கே போவேன். ஏன்னா நம்ம படையெல்லாம் போட்டுட்டோன்னா குறுக்க மறுக்கெல்லாம் போயிட்டுருக்க முடியாது நம்மளால். ஃபஸ்ட்டு அதை முடிச்சிருவோம் அப்படின்றதுக்காக தான் முடித்தேன். முருகர்கிட்ட வந்து நான் வந்து அந்த ஆறு தீபம் இருக்கும்ல ஓம் விளக்கு, அதையும் ஏற்றினேன். ஒரே ஒரு விளக்கு இருக்கும்ல ஓம் விளக்கு, அதையுமே ஏற்றுனேன் நான். எனக்கு என்னென்னா வெத்தலை தீபம் போடலாம் தான் நினச்சேன். இல்லை எனக்கு இதுவே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருந்தது. சரி நம்ம செவ்வாய்க்கிழமை தான் எப்படி தான் வெத்தலை தீபம் போடுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே விளக்கு ஏற்றிட்டேன் நான். அந்த டைமில் எனக்கு வந்து என் பசங்களும் ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் நான் அவங்களாம் எதுவும் வீடியோ எடுக்கலை. நான் மட்டுமே இதை உக்காந்துட்டு என்னால் செய்ய முடியாது. இதில் வந்து என்னென்னா நம்ம ஒரு பூஜை பண்ணாலும் சரி எது பண்ணாலும் சரி நம்ம குடும்பமாக இருந்து பண்ணாதான் அது முழு பலனும் நமக்கு கிடைக்கும். நமக்கு நான் வந்து அன்றைக்கி சாமிக்கு பிரசாதமாக வந்து சக்கரை பொங்கல் பண்ணியிருந்தேன், பாயாசம் பண்ணியிருந்தேன், வடை, அப்பளம், ஒரு மூணு வகை பொரியல், சாம்பார், சாதம், இவ்வளோ தான் பண்ணியிருந்தேன் நான். நான் வந்து ஒன்றரை மணிக்கு மேலே தான் இந்த விளக்கேற்றுற வேலையே வச்சுக்கிட்டேன். அதனால் எனக்கு வந்து கரெக்டாக ஒரு ஒன்று ஐம்பது ஆயிடுச்சு. கற்பூரம் காட்டும் போது தேங்காய் உடச்சி சாமிக்கு கற்பூரம் காமிச்சிட்டேன். கற்பூரம் கூட நான் சொல்கிறேன் வெளியிருந்து தான் உள்ளே வரணும். எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நிறைய பேர் நான் பார்க்குறேன் உள்ளேருந்து வெளியே வருவாங்க. அது ஏன் அப்படி வராங்கன்னு எனக்கு தெரியாது. நம்ம சொன்னால் அவங்க எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் நடக்குது, உள்ளேருந்து அப்படியே வெளியே வந்துட்டு மறுபடியும் உள்ளே போவாங்க. நம்ம வெளியேருந்து உள்ளே வர்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி
கோலம் போடும் போதும் ஃபஸ்ட்டு நம்ம நிலவாசலில் போட்டு அதுக்கப்புறமா கீழே போடுங்க. கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே போகாதீங்க. இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரியாது. என்னென்னா பெரியவங்க சொல்லுவாங்க, அதன்படி தான் நம்ம நடக்கிறோம். பெரியவங்க அந்த காலத்தில் ஒரு விஷயம் சொன்னதுன்னு சும்மா சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கை அனுபவத்தை வச்சு தான் நமக்கு சொல்லியிருப்பாங்க. அதன்படி தான் நம்மளும் நடக்கணும். நடந்தால் நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். என்ன தான் டெக்னாலஜி நிறைய வளர்ந்தாலும் எவ்வளவோ சயின்டிஃபிக்காக மாறி இருந்தாலும் சில விஷயங்கள் மாறாது. அதில் இந்த தெய்வ சக்தியும் ஒன்று தான், பெரியவங்க சொன்ன விஷயமும் ஒன்று தான். நான் ஒருத்தவங்க ஒன்று சொன்னால் அப்படியே எல்லாமே எடுத்துக்க மாட்டேன். இது நல்லது இது கெட்டது அப்படின்றத பார்த்து தான் எடுத்துப்பேன். அதே மாதிரி இந்த முருகர் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்துலாம் நாங்கள் கும்பிட்ற பழக்கம் இல்லை. நாங்கள் வந்து பெருமாள் தான் சின்ன வயசுலேருந்தே கும்பிட்ட ஒரு தெய்வம் வந்து முருகர் வந்து நான் வந்து கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினேழில் எடுத்தேன். அப்போல்லாம் எனக்கு விவரமே தெரியாது, இப்படி தான் கும்பிடணும் அப்படி தான் கும்பிடணும்லாம் இல்லை, ஏனோ தானோ கும்பிடுவோம். ஏன்னா எனக்கு தெரியாது எதுவுமே. அப்போ வந்து சோஷியல் மீடியாவும் கிடையாது. ஆனால் அப்போவே முருகர் என் கூட இருந்தார். ஏன்னா என்னோடய பிரச்சனைக்கெல்லாம் அவர் கூட இருந்து தீர்த்து வச்சதை நான் கண் கூட பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் நமக்கு எல்லா விஷயமும் இந்த சோஷியல் மீடியா மூலியமாக தெரியுது. அப்படியே ஒரு விஷயமா நான் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு முழுசாகவே நான் முருகர் பக்தியாகவே நான் மாறிட்டேன். நான் இப்போ கூட நான் பண்ணுறதெல்லாம் பர்ஃபெக்டாக கேட்டால் எனக்கு அது தெரியாது. இப்போ எப்படின்னா நான் என் மனசார பண்ணுறேன், அது முருகர் ஏற்றுப்பார் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு எனக்கு. அப்போ கூட நான் வந்து எனக்கு தெரியாமல் பண்ண கூட அதில் ஒரு உண்மை இருந்தது. அந்த உண்மை இருந்ததுனால தான் முருகர் கூட இருந்தார். நான் சும்மா பொய்யா இருந்ததுன்னா கண்டிப்பாக முருகர் என் கூட இருந்திருக்க மாட்டார்.
அப்படியே.
தைப்பூசத்தன்னைக்கு ஈவினிங்காக என்ன பண்ணேன், வீடு ஃபுல்லாக நல்லா சாம்பிராணிலாம் காட்டிட்டு அந்த ஏழு அகல் விளக்கும் ஏற்றி வச்சு அந்த ஈவினிங் பூஜையுமே நல்லபடியாக முடித்தேன். ஆனால் உண்மையாக சொல்லட்டுமா, இந்த தைப்பூச விரதம் எனக்கு நல்லபடியாகவே இருந்தது. நான் ரொம்ப பர்ஃபெக்டாலாம் விரதம் இல்லைங்க. நான் ஒன் வீக்காக நான்வெஜ் சாப்பிடல, சும்மா சாமிக்கு விளக்கு மட்டும்தான் ஏற்றுனேன். அவ்வளோ பர்ஃபெக்டாக போகலை. ஆனால் நான் மனசார என் சாமிக்கு உண்மையாக இருந்தேன். அதில் வந்து நூறு சதவீதம் எந்த டவுட்டுமே கிடையாது. நான் ப இருந்த விரதத்துக்கு ஏற்ற மாரி எனக்கு கடவுள் வந்து கூட இருப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு. நம்ம நம்பிக்கையோடு இருப்போம், உண்மையாக இருப்போம், பாசிட்டிவாக இருப்போம், நல்லதே நடக்கும், கடவுள் கூட இருப்பார்.